ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்னைக்கு வீடியோவில் 2025 செலவுகளை குறைச்சி பணத்தை எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். என் ரியல் லைஃப்பில் எனக்கு 12 லட்சம் கடன் இருந்தப்போ அதை நான் எப்படி சால்வ் பண்ணேன் அப்படின்றத ஒரு பிளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணியிருக்கேன். 12 lakhs டெப்ட் ப்ராப்ளம் சொல்யூஷன்னு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். என் வீடியோலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டு செலவுகளை எப்படி குறைச்சி இந்த புது வருஷத்தில் பணத்தை சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். என் லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணுற சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஃபேமிலி எக்ஸ்பென்சஸ் எல்லாம் நான் எப்படி குறைக்கிறேன், இதனால் எனக்கு என்ன பெனிஃபிட் ஆச்சுன்னா, நான் கடனாக இருந்தப்போ என் வீட்டை ரன் பண்ணுறதுக்கும் என்னால் வந்து கொஞ்சம் பணம் சேவ் பண்ணுறதுக்கும் இந்த டிப்ஸ் எல்லாம் எனக்கு யூஸ் ஆச்சு. நான் வந்து ஃபேமிலி எக்ஸ்பென்சஸை 3 விதமாக பிரிச்சுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் 3 பேர், நான், என் ஹஸ்பண்டு, குழந்த. எங்கள் 3 பேருடைய எக்ஸ்பென்சஸையும் தனித்தனியாக எழுதிக்க ஆரம்பித்தேன். என் ஹஸ்பண்ட் எக்ஸ்பென்சஸ் என்னென்ன இருந்துச்சுன்னா, petrol, dress, tea coffee expenses, office expenses, இதெல்லாம் தான் என் ஹஸ்பண்டுடைய எக்ஸ்பென்சஸ்ஸு. இந்த எக்ஸ்பென்சஸ்க்கு நான் வந்து அவருக்கு மாதம் 3000 ரூபாய் கொடுத்துருவேன். நிறைய பேர் கேட்பீங்க, 3000 ரூபான்றது பெரிய அமௌண்ட்டு அப்படின்ட்டு. என் ஹஸ்பண்டு எம்என்சியில் ஒர்க் பண்ணுறாரு, அதுக்கேற்ற மாதிரி சேல்ரி 5 இலக்க எண்ணாக தான் இருக்குது. அந்த அமௌண்ட்டுக்கு அவருக்கு வந்து 3000 ரூபான்றது பார்த்திங்கன்னா குறைவானது தான். நான் வந்து 3000 ரூபாய் ரவுண்டாக கொடுத்துருவேன். இந்த 3000 ரூபாயில் நீங்கள் உங்கள் செலவுகளை பார்த்துக்குங்க அப்படின்றவேன். பெட்ரோல் வந்து வாரமானா போடுவார். ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஒரு டிஷர்ட் எடுத்தார்னா நெக்ஸ்ட் மந்த்து அவருக்கு ஜீன்ஸ் இல்லைன்னா ஜீன்ஸ் எடுப்பார், இல்லை டிஷர்ட் எடுத்துப்பார். இது மாதிரி தான் அவர் வந்து மாதம் மாதம் ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்துப்பார். டீ காஃபி எக்ஸ்பென்சஸ்ன்னா இப்போ எம்என்சிலலாம் ஒர்க் பண்ணுறாங்கன்னா பிரேக் டைம் போகும்பொழுது ஒரு டீமாக தான் போவாங்க. டீமாக போகும் பொழுது அந்த டீமுக்கே நம்ம வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் அதுக்காக தனியாக பணம் இவர் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அதுக்கும் சேர்த்தே நான் மாத தொடக்கத்திலே சேல்ரி வந்த உடனே கொடுத்துருவேன் ரவுண்டான அமௌண்ட்டு. ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸ், மற்ற ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸ்ன்னா ஆஃபீஸில் கொலீக்ஸ்க்கு ஃபங்க்ஷன் இருக்கும். அதாவது மேரேஜு, என்கேஜ்மெண்ட்டு, பர்த்டே, இது மாதிரி டைமில் எல்லாரும் ஷேர் பண்ணுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி ஷேர் பண்ணுறதுக்கு பணம் தேவைப்படும். அந்த பணத்தையும் நான் சேர்த்தே மாத தொடக்கத்தில் 3000 ரூபாவாக கொடுத்துருவேன். ஒரு ஒரு மாதம் பார்த்திங்கன்னா அவருக்கு 2000 ரூபாய் தான் செலவாகும். மீதி 1000 ரூபாய் கையில் வச்சுருப்பார், எனக்கே கொடுப்பாரு. அல்லது வந்து பாப்பாவுக்கு எதனா டாய்ஸ் எதனா தேவைன்னா அவரே வாங்கி கொடுப்பாரு. என்கிட்ட கேட்டால் நான் வாங்கி தர மாட்டேன், தேவையில்லாத பொருளெல்லாம் வாங்காதீங்கன்ட்டு. அதனால் அது மாதிரி அவர் கையில் மீதமாகிற பணத்தை 1000 ரூபாவோ 500 ரூபாவோ கையில் வச்சுருந்து அவர் மற்ற செலவுகள் பாப்பாவுக்கு அல்லது வீட்டுக்கு எதனா தேவைன்னா வாங்கிக்கிட்டு வருவார். இது மாதிரி தான் என் ஹஸ்பண்டுடைய செலவுகளை நான் குறைக்கிறது. நம்ம வீடுகளில் இருக்கிற கணவன்மார்கள் பார்த்திங்கன்னா சம்பாதிக்கிறாங்க. அவங்கள வந்து இந்த செலவை இப்படி பண்ணாதீங்க அப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணால் அவங்களுக்கு இரிட்டேட் ஆகும். சம்பாதிக்கிற என்னையே நீயே சொல்கிறியா, நீ வீட்டில் இருந்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தோணும். அதனால் நம்ம சேல்ரி வாங்கிக்கிட்டு வந்தோடனே ஒரு ரவுண்டான அமௌண்ட்டை கொடுத்து இதுக்குள்ளே பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க அந்த செலவுகளை நம்ம கொடுக்குற அமௌண்ட்லேயே பார்த்துப்பாங்க, அவங்களுக்கும் இரிட்டேட் ஆகாது. இன்னொன்று பார்த்திங்கன்னா மனைவி, அதாவது நான் என்னுடைய செலவுகளை எப்படி குறைக்கிறேன்னா ஹவுஸ் எக்ஸ்பென்சஸ்னால் grocery, vegetable, non veg, snacks, இந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாம் நான் எப்படி குறைக்கிறேன்னு முன்னாடி வீடியோவில் நான் போட்டிருக்கேன். ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். கிராசரி வந்து ஹோல்சேல் ஷாப்பில் தான் வாங்குவேன். வெஜிடபிள், நான்வெஜ்ஜு, ஸ்நாக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வாரமான சந்தை போடுவாங்க, அந்த சந்தையில் போய் வாங்கிக்கிட்டு வந்துடுவேன். இது மாதிரி வந்து நான் செலவுகளை குறைக்கிறேன். ட்ரெஸ்ஸு நான் வந்து வருஷத்துக்கு 2 ட்ரெஸ்ஸு தான் எடுப்பேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு, இன்னொன்று வந்து என் ஹஸ்பண்டு என் பர்த்டேக்கு வாங்கி கொடுக்குற ட்ரெஸ்ஸு. இந்த 2 ட்ரெஸ்ஸு தான் நான் வந்து வருஷத்துக்கே எடுக்கிறது. அதுவும் பார்த்திங்கன்னா 1000 ருபீஸு 1500 தான் ட்ரெஸ்ஸே வாங்குவேன். அதுக்கு மீறி நான் ட்ரெஸ்ஸு வாங்க மாட்டேன். இதனால் என் செலவுகள் குறையுது. காஸ்மெட்டிக்னு பார்த்திங்கன்னா நான் தேவையில்லாத க்ரீமெல்லாம் வாங்க மாட்டேன். இந்த க்ரீம் இப்படி இருக்குது, கலராக எல்லாம் ஒயிட்டாக எல்லாம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி க்ரீமை நான் வாங்கவே மாட்டேன். ஏன்னா வந்து நம்ம பணம் மிச்சப்படுத்தணும், நம்ம வந்து நம்ம செலவுகளை குறைக்கணும்னா மற்றவங்கள பார்த்து நம்ம எதையும் வாங்கக்கூடாது. நம்ம ஸ்கின்னுக்கு எது தேவையோ அதை மட்டும் வாங்கினா போதும்னு யோசிச்சாவே பணம் குறையும். நான் வந்து என் ஸ்கின்னுக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் வாங்குறது. ரோஸ் பவுடர், காம்பேக்ட் பவுடர் வாங்குவேன், லிப்ஸ்டிக்கு அதுவும் 2 மாதத்துக்கு ஒரு தடவை தான் எனக்கு காலியாகும். அதனால் இந்த 2 ப்ராடக்டை மட்டும்தான் நான் வாங்குவேன். அதுவும் பார்த்திங்கன்னா பார்லர் நான் போக மாட்டேன். வீட்டிலே வந்து நான் வந்து நார்மலாக எனக்கு என்ன சோப்பு வந்து செட் ஆகுமோ என் ஸ்கின்னுக்கு அதை போட்டுக்கிறது. பார்லர்லாம் போகிறது கிடையாது. மேரேஜ் ஆன புதுசில் போனது, இப்போல்லாம் நான் போகிறது கிடையாது. வீட்லேயே வந்து நார்மலாகவே என் ஸ்கின்னை நான் பார்த்துக்கிறேன். இது மாதிரி வந்து ஒரு மனைவியாக என்னுடைய செலவுகளை நான் குறைக்கிறேன். குழந்தை செலவை நான் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறேன்னா, எனக்கு 5 வயசில் ஒரு பெண் குழந்தை இருக்குது. குழந்தை வந்து இப்போ ஸ்கூல் படிக்கிறான். ஸ்கூல் ஃபீஸ் வந்து மாதமானா நான் எடுத்து வச்சுறது. ஸ்நாக்ஸ் ஆல்ரெடி வந்து நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பென்சஸில் போட்டிருக்கீங்களே, இங்கன்னா ஸ்நாக்ஸ் இன்னொரு வாட்டி போட்டிருக்கீங்கன்னு கேட்பீங்க. இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூலில் குழந்தைங்கள கூட்டு வரும் பொழுது அவங்க வந்து கடையில் இது வேணும் அது வேணும்னு கேட்பாங்க. எங்கள் வீட்லேயும் என் குழந்தை வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டு வரும்பொழுது அது மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணேன்னா என் குழந்தைக்கு பிடிச்ச சாக்லேட்டெல்லாம் வீட்டில் வாங்கி வச்சிடுறது. அந்த சாக்லேட்டை நான் என்ன பண்ணுவேன், குழந்தைய ஸ்கூல்லேருந்து கூட்டு வரும் பொழுது கையிலே கொண்டு போய் கொடுத்து கூட்டு வந்துடுவேன். இதனால் பார்த்திங்கன்னா என் குழந்தை வந்து ஷாப்புக்கு போய் எக்ஸஸாக வாங்காத எந்த செலவும் வைக்காமல் நான் கொடுக்குற ஸ்நாக்ஸை சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துடுறா. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் கையிலே அவங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸை வீட்டில் வாங்கி வச்சு கொண்டு போய் கொடுத்து நீங்கள் கூட்டு வந்தீங்கன்னா அவங்க தேவையில்லாமல் கடைக்கு போய் பொருளை வாங்க மாட்டாங்க.
ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா என் குழந்தைக்கு 2 ட்ரெஸ்ஸு தான் எடுப்போம். வருஷத்துக்கு 2 ட்ரெஸ்ஸு, ஒன்று பர்த்டேக்கு, இன்னொன்று வந்து கிறிஸ்மஸ்க்கு. இந்த 2 ட்ரெஸ்ஸும் வந்து குழந்தைக்கு வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் எடுப்போம். ஏன்னா இருக்கிறது ஒரு பெண் குழந்தை, அந்த குழந்தைக்கு போட்டு அழகு பார்க்கறது தான் நம்மளுடைய வேலைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸும் 2000 ரூபாய் இருக்கிற மாதிரி வருஷத்துக்கு 2 முறை மட்டும்தான் எடுப்போம். தேவையில்லாத வந்து 400 ரூபாய் 500 ரூபாய் நான் அப்பப்போ ட்ரெஸ் வாங்க மாட்டோம். எப்பாவது தான் அந்த ட்ரெஸ்ஸும் வாங்குவோம். மேக்கப் ஐட்டம்ஸ், பெண் குழந்தைன்னா மேக்கப் ஐட்டம்ஸ்னால் ரோஸ் பவுடர் அதெல்லாம் கிடையாது. இந்த மணி, கம்மல், வளையல் இது மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நான் ட்ரெஸ்ஸு வாங்கும் போதே மேட்சாக வாங்கிடுவேன் வருஷத்துக்கு ஒரு முறை. அப்பப்போல்லாம் வாங்கி வாங்கி வீட்டில் அடுக்க மாட்டேன். என் குழந்தைக்கு 2 ட்ரெஸ் எடுக்கிறேன்னா இந்த 2 ட்ரெஸ்ஸுக்கும் ஏற்ற மாதிரி நான் செட்டாக வாங்கி வச்சிடுறது. இது மாதிரி வாங்கிறதுனால என்னுடைய குழந்தை செலவையும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியுது. அடுத்தது பார்த்திங்கன்னா காமனான செலவுகள், காமன் எக்ஸ்பென்சஸ் என்ன இருக்குன்னா மெடிக்கல், ஃபுட்டு, அவுட்டிங், ட்ராவல், இந்த நாலும் காமனான செலவுகள். மெடிக்கல் பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடியே வந்து ப்ரிவென்ஷனாக இருக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா எனக்கு என் ஹஸ்பண்டுக்கு பேசிக்கான டேப்லெட்டு, தைலம் இதெல்லாம் வாங்கி வீட்டில் வச்சுருக்கேன். என் குழந்தைக்கும் பேசிக்கான டானிக்கு, கோல்டு டானிக்கு, ஃபீவர் டானிக்கெல்லாம் வாங்கி நான் ப்ரிஸ்கிரிப்ஷன் வச்சுருக்கேன். ஆல்ரெடி போய் பார்த்தது, அதை வச்சு வாங்கி வீட்டிலையே வச்சுருக்கேன். ஃபீவர் அது மாதிரியெல்லாம் வந்துச்சுன்னா வீட்லேயே நான் 3 டேஸ் சொல்லும் குழந்தைக்கு ஊற்றி பார்ப்பேன். 3 நாளுக்குள்ளே சரியாயிடுச்சுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக மாட்டேன். 3 நாளைக்கு அப்புறமும் குழந்தைக்கு ஃபீவர் இருந்துச்சுன்னா தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போவேன். அதே மாதிரி தான் நாங்களும் பேசிக் டேப்லெட்டு போட்டு பார்ப்போம் ஃபீவருக்கு. 3 நாளைக்கு மேலேயும் ஃபீவர் இருந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவோம். ஹாஸ்பிட்டல் செலவு மாதமானா 500 ரூபாய் எடுத்து வச்சிடுறோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா முக்கியமானது, நாங்கள் குளிக்கும் பொழுது 3 பேருமே வந்து டெட்டால் யூஸ் பண்ணுறோம். அதனால் எங்களுக்கு அப்பப்போ மெடிக்கல் செலவு இல்லாமல் இருக்குது. குளிக்கும் பொழுதே டெட்டால்லாம் ஊற்றி தான் குளிக்கிறது. முன்னாடியே வந்து ப்ரிவெண்ட் பண்ணிக்குவோம் நாங்கள். ஃபுட்டு பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் தான் என் ஹஸ்பண்ட் சேலரி வாங்கும்பொழுது நான் வாங்கிக்கிட்டு வர சொல்லுவோம். ஏன்னா குழந்தையும் வந்து ஃபுட்டு சாப்பிடுவா. அதுவும் இந்த பீஸா, பர்கர் அதெல்லாம் சாப்பிட மாட்டாள். நார்மலாக வந்து இந்த தந்தூரி, ஃப்ரைட் ரைஸ் அதை தான் சாப்பிடுவா. மந்த்லி ஒன்ஸு நாங்கள் ஃபுட்டு சாப்பிடுவோம். அவுட்டிங் வந்து இங்கே பூனே வந்ததுலேருந்து நாங்கள் அவ்வளோவும் போகல. ஏன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி கடன் இருந்துச்சு. அந்த கடனை சால்வ் பண்ணுறதுக்கு இவ்வளோ நாள் ஆச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சேவிங்ஸ் மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் அவுட்டிங் இன்னும் போகாத இருக்கோம். கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் நாங்கள் சேவ் பண்ணி போகலான்னு இருக்கிறோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா அவுட்டிங்னா காமனாக எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே பார்க்கு, ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்குது, அங்கே போயிடுறது. ட்ராவல் பார்த்திங்கன்னா லாங்காக எங்கும் போகல, ஊருக்கு தான் போனோம். பூனேலேருந்து சென்னை வருஷத்துக்கு ஒரு முறை தான் போகிறது. இந்த வருஷம் வந்து 2 முறை நாங்கள் போயிட்டோம். ஏன்னா வந்து கொஞ்சம் எமர்ஜென்சி வந்ததுனால பூனேலேருந்து சென்னை இந்த வருஷம் 2 முறை போயிட்டோம். இது மாதிரி தான் வந்து எங்களுடைய செலவுகளை நாங்கள் குறைக்கிறோம். இது மாதிரி நீங்களும் வந்து உங்கள் ஃபேமிலியில் எத்தனை மெம்பர் இருக்காங்களோ அத்தனை மெம்பருக்கு என்னென்ன எக்ஸ்பென்சஸ் இருக்குன்னு சொல்லி தனித்தனியாக எழுதி அவங்கவுங்க எக்ஸ்பென்சஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா உங்களால் செலவுகளை குறைக்க முடியும். இந்த 2025ல் உங்கள் ஃபேமிலி எக்ஸ்பென்சஸை குறைச்சி பணத்தை சேவ் பண்ண முடியும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.